பொம்பளை பாரு எப்படி வணங்கப்படுது.
என்ன அண்ணா மத்தாலக்கார அண்ணான்னு
பாரா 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 பாரா, உனக்கு தானே பிள்ளை ஓக்கடி.
அண்ணா அண்ணாக்கு நல்லா இருக்கீங்களா?
வாடா டேய் எழுபா. டேய் தம்பி, டேய் ஏட்டி கீழே ஓடி சாவர மாதிரி.
அருமையா இருக்கிறமா. சரி
சி
அண்ணா என் கூட பேசுவதற்கு ஒரு குஞ்சாட குஞ்ச கூட காணாம அண்ணா.
ஏமா ஆ
பாவமா, நம்ம என்ன பாவம் பண்ணணும்.
இல்ல பாரு கேக்குறான் பாடுறா.
அடுத்து போட்டா ஒரு காலி டெம்போ நெம்பும்.
ஆ இப்போதைக்கு நம்ப.
இப்போதைக்கு பாதி கொஞ்சம் விடிய காலம் வந்துகிட்டு இருக்குது.
ஆமா விடிய காலம் வந்துடும். ஆ
அண்ணா
அதெல்லாம் எடுத்து சொல்லு.
ஆ
நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
போயா கோயில் பூச்சாரிக்கிட்ட
அட அவர் கங்கான கட்டியிருப்பாரே.
கங்கணம் கட்டி இருப்பாராமா?
ஆமா
விநாயகர் கோயிலுக்கு எங்கடி கங்கணம் கட்டுவான் அலுப்பு.
அண்ணா ஏ
பச்சையமா இருப்பாரா?
அது பத்தியமா இருந்தா ஒரு குடம் தண்ணி ஊத்தி நல்லா தலைக்கு வச்சா சரியா போயிடும்.
ஆ ஆ என்ன சொல்ற?
ஆமா
அண்ணா ஏ வாயில விடுறதுக்கு ஒரு ஆளு கூட இல்லையா?
ஆ
எடுத்து விடுறா உட்காந்துக்க
என்ன பண்ண சொல்ற?
வாயில விடுறதுக்கு.
உள்ள ஒருத்தன் இருக்கிறான்.
அண்ணா என் கூட பேசுவதற்கு ஒரு ஆளு வேணும்.
உன் கூட பேசுறதுக்கு அருமையான ஃபைட்
ஆமாடி, எங்க இருக்க?
அதனால எடுத்து சொல்லு.
ஃபைட் ஃபைட்டான
அப்படி நல்லா எடுத்து சொல்லு.
என்ன சொல்லட்டுமா? என்ன பண்ணிட்டோம்?
சொல்லு சொல்லு.
டே சொல்லுடா சீக்கிரம், அப்படி மச மச நிக்கிற?
மேல விழுந்து போயிடாதடா.
ஏய் என்னதான் பண்ணலான்னு நினைக்கிறீங்க?
எடுத்து சொல்லு.
அருமையான ஆளுமா?
எப்படி?
ஃபைட் ஃபைட்டான ஆளு.
அப்படி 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 சொல்லு.
அப்படியா?
கோழி பிடிக்கிறோம்னாட்டம் உன்னை ஏத்துறேன்டா.
சொல்ற சொல்றான். என்ன படுதாக்கு மேலையா?
ஏய் விடியறதுக்குள்ளார உன்னை தூக்கி போடுவேன்.
அது நானும் தூக்கி போடுறேன் உங்களைய.
ஏய் டேய் உன் பேரை எடுக்கிற
பேசுறா பேசுறா. என்ன ரேஷன் கார்டுல இருந்தா ஏற்கனவே எடுத்து விட்டாங்க.
சொல்லவே இல்ல.
எங்க அம்மா நான் செத்து போயிட்டு எடுத்து விட்டா சண்டை பண்ணிக்கிட்டா.
அடாடாட கடவுளே.
ஆமா
அருமையான ஆளுமா?
எப்படி எப்படி?
எப்பேற்பட்டவன் தெரியுமா?
சரி சரி, எப்படிண்ணா?
அதுவும் எப்படி தெரியுமா? என்ன அதாவது பணம் காசுல பெரிய ஆளுமா அவரு.
அப்படியா?
அதுவும் பஸ் ஸ்டாண்ட் கட்ட பக்கமெல்லாம் ஒரே அவரது பில்டிங்கு.
மாமா பெரிய பில்டிங்கு.
அட என்ன சொல்ற?
ஆமா ஆமா, ஒரே நாலுக்கு நாலுக்கு மூணு ரூம் ரூம்பா ரூம் ரூம்பா கட்டி விட்டுருக்காருமா.
அப்படியா? சரி சரி
ரொம்ப ரொம்ப ரொம்ப.
ஏய்
சரி சரி.
என்ன நினைச்சுக்கிட்டா அங்க போய் என்ன என்ன பண்றீன்னா
ஆ ஆ என்ன பண்ணணும்?
ஐயா நீ தம்பி, நீ கரெக்ட் பண்றது பெருசு இல்லை, பேசுறது பெருசு இல்லை.
மத்தவங்களெல்லாம் ஒரு பெரிய ஆளை பாக்க. ஆ
அந்த பிள்ளை கைக்கு பிடிக்காத பேசுனா பரவாயில்ல. இல்ல நான் கூட்டிட்டு வந்து நீ வேலை விடுற மாதிரி இருக்குது எனக்கு என்னமோ.
இல்லடா எனக்கு ஏதா ஏய் இல்லடா கோயந்தா, அதாவது எனக்கு ஏதாவது புடிச்சுக்கிட்டே இருந்தா நல்லா இருக்கும்.
பிடிச்சிக்கிட்டா இருந்தா இதை கூட பிடிச்சிக்க, அனாமத்தா தான் கிடக்குது.
சரி தொட மாட்டேன்டா டேய், கவலைப்படாத.
அண்ணா ஆ
என்ன நினைச்சுக்கிட்டா? அதாவது
ஏய்
அது மட்டும் இல்லவா, இவரை பாக்கணும்டா எவ்வளவு செலவாகும் நினைக்கிற?
சரி சரி. ஆ ஏன்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆகுமா?
மா ஒரு லட்சம் ரெண்டுமா?
ஆ ஆ ஏன் ஒரு
அவ்வளவெல்லாம் இல்லம்மா.
எவ்வளவுமே இல்லம்மா, எவ்வளவுமே இல்லை,
ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம்?
எவ்வளவுமே இல்லையா?
எவ்வளோ இல்லைங்கண்ணே.
அவ்வளவு இல்லம்மா. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஆகும்னு நினைக்கிறியா?
சரி சரி. ஆ
ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆகும்னு நினைக்கிறியா?
ஏன்னா பின்ன எவ்வளோனா செலவாகும்?
எவ்வளவு தெரியுமா செலவாவா?
எவ்வளவோ?
அஞ்சு ரூபா இருந்தா போதுமா? ஆனா இப்ப விலையாத்தி விட்டால பத்து ரூபா இருந்தா போதுமா?
ஏன்னா அந்த பத்து ரூபான்னு சொல்றீங்களே, அப்பேற்பட்ட என்னன்னா வேலை?
ஆமா, அப்ப விட்டு வேலை.
ஆமா.
ஏமா அடையாளம் எப்படின்னு நினைக்கிற?
ஆ எப்படி?
ஒரு பக்கம் அவன் பொண்டாட்டி போட்டான், இன்னொரு பக்கம்
ஆ சரி சரி.
ஆ ஆ இது பெஸ்ட்டு.
இவ போட்டான்.
என் மொண்டாட்டி இழு. ஆமா, அவ இருக்கிறது சரியில்லை முண்டை இழு.
என்னது? ஏய் கம்முனுடா, குடும்பத்துல சண்டை வரும். அது மட்டும் இல்ல, முன்னாடி ஒரு டேபிள் வச்சிருப்பான்.
ஆ சரி சரி.
ஆ டேபிள் இல்லை, டேபிள்.
என்ன புல்லு டேபிள்?
விநாயகர் கோயில் கூத்து வச்சு கெட்ட வார்த்தை பேசாதீங்க, நாசமா போயிருவீங்க.
நாங்க தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
டேப்புளுங்கிறோம் டேப்புளுங்கிறோம்.
ஏய் டேபிள்மா, டேப் டேபிள் என்ன நினைக்கிறா?
ஆ டேப்புளுமா?
ஆ
அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா சில்லற காசு வச்சிருப்பாமா.
ஆமாம்மா.
அட படும் சில்ட்ரன் சொல்றீங்க.
இது எப்படி நோட்டு?
ஆமாமா.
டே டே சரி சரி இருக்கட்டும்.
ஆ அப்புறம் உள்ள போய் அந்த அஞ்சு அந்த பத்து
ஆ ஆ
ஏண்டா எப்படி விடியறதுக்குள்ள சொல்லிவிடுவியா?
ஏ உன்னை ஏத்துறேன்டா.
என்னைக்கு ஏத்தி என்ன பண்றீங்க தெரியல.
இன்னும் என்ன நினைக்கிறா?
ஆ
போய் அந்த பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு அந்த ரூமுக்குள்ளார போனீங்கன்னா அப்படியே சர்ரு புர்ரு சர்ரு புர்ருன்ட்டு ஆ அருமையா பேசுவாமா.
சரி சரி. ஆ ஆ அண்ணா நல்லா பேசுவாரா? உங்களை நம்பித்தான் போறேன்.
என்ன நம்பாயா?
உனக்கு பின்னால இருக்குது வம்பாயா?
அப்படி அடியே போய் பார்க்கட்டுமா?
போய் பார்க்கலாம்ல? ஆ போடல.
ஆகட்டும். என்ன மானங்கடையில ஈனங்கடையில சக்கராத்தி பத்தின சவுத்தி பத்தின அங்க பொண்ணு இங்க பொண்ணு வாங்கி தின்னு வளர்த்து மத்தாலக்கார பொண்ணு நக்கணும்னு கேட்டேன்.
என்னடி ஆளை பார்த்து பத்தி பார்த்து என்னடி அப்படி ஆடிட்டு இருக்கிற முண்டைகளை?
என்னடா
என்ன அடி ஆதமத்த முண்டை, ஒரு ஆம்பளை குவாட்டர் போட்டுட்டு பொத்தையில வரேன்,
டே
என்ன செங்க புதையிலையா?
இல்ல முள்ளு பொத்தையில போதையில வரேன். நீ தாண்டி கொலைய மட்டும் ஓரமா போகணும்.
டே டே என்னாட்ட பத்தினி பெண்கள் எல்லாம் குமிஞ்சதுல நிமிராத வருவாங்க.
ஏன் இங்கத்தான் குமிஞ்சுக்கிட்டே போவே, பைப்பாச்சில போயிருவியா? லாரியார் விட்டு அரைச்சி விட்டு போயிருவான்.
ஐயோ அப்படி இல்லடா. பேருமா? யாசிகா.
டே டே ஓரமாடா, டே டே பிச்சைக்காரா, டே எடுக்கிறது பிச்சை ஏன் அப்படி?
எனக்கு தான் ஒரு பத்து ரூபா கொடுத்துட்டு போவேன். ஆ
பெண்கள் என்றாலும் ஒரு அடக்க சரக்கம்.
அரை தடவை சுடுகாட்டுக்கு தான் போகணும்.
எதுக்கு?
அப்படி இருந்தாலும் உனக்கு பாட்டு வேணும் அதுதானே?
ஆமா. என்னடி?
இந்த மாதிரி பாட்டு பாடுறேன்.
ஆ சரி.
ஒரே பாட்டுல இந்த ஆடு குடத்துல திருப்பி சொக்கி போயிருத, அந்த மாதிரி சொக்கி போயிருவேன்.
ஆ அப்படியா?
ஆமாங்கிறே, வாயில தான் போச்சுலையா?
எப்படி பாடுவ
ஏ அதுலயும் பாடுவாங்களா?
அண்ணா? நீ பாடையில போகும்போது நான் பார்க்கணும்.
அஞ்சே முக்காலுக்கு போயிடலாம் சாமி.
நீ மட்டுமா இல்ல?
இல்லை நான் மட்டும் இருந்து நீ தான் உனக்கு உஷார் பண்ணி வண்டி எடுத்தான்ட்டீங்களே.
ஏன்டா பொறி, ஏன்டா பொறி
நாங்களே அரைச்சிக்கிட்டு நாங்களே மூளை பார்த்த வரைக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டா இருங்கடா, நீங்களும் போயிடாதீங்க.
பொறி அடிக்கிறதுக்கா? இல்ல இல்ல நாங்க ரெண்டு பேரும்
என்ன சீக்கிரம் எடுத்துடுனா.
உக்காரு வாயில நான் வாயை திறக்கிறேன் பாரு,
எதுக்கு? தெல்லவாரி பையா.
ஏய் என்ன பண்ற நீ?
வாயை திறக்கிறேன்.
வாயை தொற, நாங்க அத்தனை பேரும் ஜிப்ப கழட்டுறோம்.
உள்ள போடா.
அப்படியே வாயை திறந்து சொல்லவா?
அண்ணா சீக்கிரம் பாடுனா.
பாடுதா?
ஆ ஆ பாடு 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 பாடுடா பாடுடா.
பாடு பாடு பாடு. ஆ பாடு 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 பாடு.
அட பாடுடா தெல்லவாரி பையனே.
நம்மளே பாட சொல்றான். வித விதமா சோப்பு சீப்பு கண்ணாடி கண்ணாடி, அக்கா மக வந்து நின்னா முன்னாடி எப்போதுமே காதுல ஒரு கண்ணாடி கண்ணாடி, அதே உடச்சிடாத பாக்கு கில்லாடி
கண்ணாடி முன்னாடி கண்ணாடி
சரி சரி சரி.
என் அக்கா பொண்ணு குஞ்சல தொப்புளு தெரியுதாயா?
ஏ அஞ்சல
மூடு. என் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில.
அஞ்சலா
நெஞ்சில
நான் எங்கேய போய் தங்கல, நான் எங்கேய போய் தங்கல.
ஏன்டா கோமாளி?
ஏண்டி
எட்டஞ்சிக்கலாயா. டாவு டாவு டாவடா டாவுலாட்டி டையிடா டாவு டாவு டாவடா.
கோமாளி நீ தூக்கு போட்டு சாவுடா.
கோமாளி தூக்கு போட்டு சாவுடா.
நான் செத்து போயிட்டுனா டெம்போ தள்ளிக்கிட்டு தான் சம்பளத்தை நக்கி விட்டு போயிருவீங்க.
அண்ணா
சம்பளத்தை வாங்கி கொடுத்துச்சாவு.
என் மூடு.
கண்ணம்மா, இந்த பாட்டு எனக்கு பிடிக்கலடி.
உனக்கு இப்பயே புடுக்கலன்னு தெரியும். உனக்கு எப்ப இல்லைன்னு கண்டுக்கிட்டேன்.
அப்படியா அண்ணா? வேற பாட்டு பாடணும்.
ஏன் ஏன் உன் புடுக்க நான் ரெண்டு கிலோ ஜெயிச்சு இருக்குது.
ஏய் ஏய் என்ன பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிற?
என்னடா நோவு அந்த கோழியாட்டம் போடு
ஏய் என்ன பாட்டு? யாரு நினைச்சுக்கிட்ட? டேய் யாரு நினைக்கிற?
போடுறா போடா.
ஏய் என் தங்கச்சிடா.
நீயா என்
ஆமா தங்கச்சி தங்கச்சி
அண்ணா
என்னையா கம்பி கட்டுற கூதிலாம் தங்கச்சிங்கிறான்.
பணி பண்ணாதடா.
என்னைக்குடா நீ எத்தாவ போற?
தங்கச்சி தங்கச்சி தங்கா.
அண்ணா அண்ணா எப்படி பாருங்க அண்ணா எப்படி.
என்னடா உனக்கு வேணும் இப்ப?
ஏய் நான் பாட்டு பாடுறேன்டா.
பாடி தோலை.
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள்.
நீ டெம்போவுக்கு அந்த பக்கம் கூட்டிட்டு போடு.
ஏய் கோவிந்தா பக்கத்து அப்படியே பேத்து போடுவேன்டா.
ஏழு எழுநூத்தம்பது ரூபா கேக்குறான்.
ஏய் என்ன பாவட்ட தாத்தாவா?
தவிடு பேத்தா. ஆ
ஏய் அதல்லப்பா, பொம்பளைங்கெல்லாம் மதிப்ப மரியாதை பேசணும்.
ஆ
பொம்பளைங்க மதிக்க வேண்டும் முறைப்படி.
இந்த இடத்த விட்டு போவலைன்னா செருப்படி. உள்ள போடா போடா உள்ள போடா உள்ள போயிரு.
வாடா டேய் போடா.
அண்ணா அப்படி இருந்தாலும் நம்ம பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
ஆ சரி சரி ஆயா, நீ தான் ஏறுற, நானா ஏறுறேன்.
ஏன் இப்படி மேல ஏறிக்கிட்டு நிக்கிறேன்? பொம்பளை முன்ன பின்ன பார்த்ததில்ல.
பொம்பளைய பார்த்துருக்குற உன்ன மாதிரி பார்த்ததில்ல.
டே நீ எல்லாம் அக்கா தங்கச்சி கூட பிறக்கலடா.
டேய்
அக்கா கூட பிறந்துக்கல, தங்கச்சி கூட பிறக்கல.
டே ஒடுக்கல மோரையா.
பேசாம வருச்சு.
அண்ணா இன்னும் ஆணாக பிறந்த அப்பன்மார்களோ பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களோ பள்ளிக்கு செல்லும் மாணவி மாணவிகளோ கலைமகள் கவிஸ் நடசபா கோவிந்தராஜ் கோமாளி வாத்தியார் சார்பாகவோ என்னுடைய சார்பாகவோ மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ அப்பமார்கள் தாய்மார்கள் ஆ ஆ ஆ
கண்ணம்மா, அப்படி இருந்தாலும் இன்று அரங்கேற்ற செய்துள்ள நாடகம் என்ன?
ஆமா ஆ இன்னைக்கு அவள பவள கொடி, அவள பவள கொடி.
ஆமா ஆ சரி சரி.
நீ குழலக்காரன் புகழப்படி.
டே
அத்தனை நேரத்தை வைக்கலாம். நாங்க ஏமாத்தி விட்டாங்க.
அப்படியா?
ஸ்ரீ மகாபாரதம்
மகாபாரதத்திலே ஒரு பாகமாக விளங்கி வரக்கூடிய மின்னல் ஒளியால் சிவன் பூஜை இல்லை என்றால் எப்படி?
கூடிய மின்னல் ஒளியால் சிவன் பூஜை. ஆ அர்ஜுனன் குறவஞ்சி.
குறவஞ்சி.
சரி ஐயா.
இந்நாடகத்தில் நான் வந்தபடியால் நான் யார், எமது பெயர் என்ன சொல்லட்டுமா?
ஆ ஆமாயா. என்ன சொல்லுமா?
அம்மா ஜோதி மதி வதனே, அம்மா மலரணி
பட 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 பட.
கேளடி அம்மா, அம்மா மேகலாவதி என்ன மாதிரி அடிநானே. அம்மா மச்சமில்லி அழகி உச்சமில்லாத ருசி அப்படி அம்மா வர பருவமுள்ள சொல்ல குயில போல
ஓ நீங்க ஓ ஓ
அம்மா மேகம் பல பல மேகம் போல போல அம்மா மின்னல் ஒளியை போல அம்மா இப்படியாகத்தானே.
அம்மா உன் பேர் என்ன?
கண்ணம்மா, என்னது உன்னுடைய பெயர்?
உன் பேர் என்ன? அத்தாம்மா உன் பேர் என்ன?
அண்ணா ஜோதி மதிவதன ஜாதி மலர் அணிந்து மற்ற வெளியழகி உச்சமில்லாத ருபி வாழ.
சரி. ஆ பச்சை வெளியாளிக்கு பச்சை இல்லாத ரூபி.
ஏ அப்ப சோடு இருக்குது உன் கண்ணுக்கு தெரியல.
என்னது டேய், உச்சமில்லாத ருபி பின்னம் படாத மேனி
அடுத்து போட்ட ஊர் சடத்துக்காகவும் உச்சமில்லாத ரூபி இன்னமாலும் பற்றுமா ஐயா.
இனிமேல் பெற்றுமா?
ஆ
அப்படியா கண்ணம்மா, வாழ பருவமுள்ள சோழ குயில போல
ஆமா. வாழ பருவமில்ல சோழ குயில போல.
என்னுடைய பெயரோ மேகலாவதி என்று சொல்லலாம்.
ஆ உன்னோட பேரு மேகராணி.
ஆமா.
ஏமா அப்படி இருந்தாலும் இந்த அழகான மேகராணியை ஈண்டெடுத்தாங்களே தாய் தந்தை யாரு?
சரி சரி, அப்படியா கண்ணம்மா, வயிற்றுக்கு என்னடி திங்கிற
பன்னி பிய்யா. ஆமா
என்று அதை தின்ன உயிர் வாழ்ற?
பன்னி நெய்யி.
அப்படியா கண்ணம்மா, இவ்வளவு அழகா கேக்குறியே.
ஆஹா ஆ ஆ சலுப்பாக இருந்தான்.
என்ன
கொஞ்சம் கொஞ்சம் உணவா இருக்கும் பிடிச்சிக்கிட்டே இருந்தா
கண்ணம்மா, உங்க பாட்டியா இல்ல?
அதை டீ தூள் பையன் தொங்கி போயிட்டு.
டே டே கண்ணம்மா, என்ன மட்டும் இவ்வளவு விவரமா கேக்குறியே, நீ எப்படி பிறந்த?
ஆ ஆ நானா?
எப்படி பிறந்த?
டே மச்சான், பிள்ளை காலை பாரு, பிள்ளை சென்னைக்கு நிக்கிறா.
நான் பிறந்தது வேற மாதிரிமா.
அப்படியா?
என்ன மாதிரி இந்த கொங்கனாபுரத்துல ஏரியால யாருமே பிறந்துக்க முடியாது.
சரி சரி. ஆ என்ன சொல்ற?
அப்படியாப்பட்டவன் நானு. நீ படிச்சவரா குட்டிச்சவரா?
எப்படிடி?
இல்ல குட்டிச்சவரா
படிச்சவர் தான்.
இல்ல செங்கில் செவரு
ஆகி போயிருவியா?
இல்ல ஆக மாட்டேன்.
படிச்சவங்களா படிக்காதீங்களா?
படிச்சவங்க தாண்டி.
என் பேரு அப்படி ஊர் அட்ரஸ் சொல்றதா அப்படி படிச்சிருக்கணும்.
சரி சரி. அப்படியா?
ஆமா, நல்லா கேட்க சொல்ல எல்லாத்தையும்.
அப்பேற்பட்ட படிப்பா? ஆ நல்லா கேளுங்க ஆயா.
நீயும் கேட்டுக்கா.
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல எப்ப
சரி சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஓ நீ பிறந்துட்ட.
நான் பிறந்தேன்.
சரி சரி
செத்து போயிடாத.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எங்க அம்மா பிறந்தா.
சரி சரி. அது எப்படி அப்படி?
என் ஜவுரி ஊனு தான் கேட்கணும், நீ குறுக்க பேசக்கூடாது.
சரி இருக்கட்டும் இருக்கட்டும். சரிடி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல எங்க அப்பா பிறந்துட்டான்.
சரி. ஏண்டாலாம் ரிபேஸ்லயேவா?
பின்ன எல்லாம் காலையில எந்திரிச்சா பல்லு விளக்கி தான் சோறு தூங்குவாங்க.
சரி சரி.
நாங்க சோத்தை தின்னு தான் பல்லு விளக்குவோம்.
அருமையா போச்சு.
என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி வவுத்தொழி பிடிச்சிட்டு பக்கத்து வீட்டுக்காரர் தான் குழந்தை பார்ப்பா.
அப்படியா?
அப்படியே பட்டவன்.
சரி இருக்கட்டும் இருக்கட்டும்.
அது மட்டும் இல்ல, எங்க அப்பன் பேரு கேட்டியா?
ஆ சரி. என்னடி பேரு?
ஆமா, எங்க அப்பன் பேரு ஜனவரி, எங்க அம்மா பேரு பிப்ரவரி.
சரி. ஆ இல்லடி நீ அடிச்சு போடுவ.
போற போகாதாயா வாயா.
சரி.
எங்க அப்பன் பேரு ஜனவரி, எங்க அம்மா பேரு பிப்ரவரி, எங்க தாத்தா பேரு டெம்பரவரி.
ஆ ஆ ஆ ஐயோ அப்பா, டே அழிஞ்சு போனவனே.
ஆதமத்த முண்டைங்களை தேங்காய் கொஞ்சம் நாள் சிரிச்சு வைக்க மாட்டீங்க.
அண்ணா ஏன்னால வரி வரின்னு வச்சிருக்கிறீங்க?
கோயில் விசாரிச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
வரி கேட்பாங்க.
ஜனவரி பிப்ரவரி டெம்பரரி குடும்பத்துக்குள்ள வரி பேர் வச்சுக்கிட்டா நம்ம பக்கம் ஊரு கவுண்டர் வந்தது கதவை தட்டுனா எங்க அம்மா ஜனவரி, எங்க அம்மா பிப்ரவரி, எங்க தாத்தா டெம்பரவரி.
சரி சரி. ஆ ஓ அப்படி வெளியே வருவீங்க.
நாங்க வரியே கொடுக்க மாட்டோம்.
அப்படியா?
இதுதான் சலா.
மெத்த உங்களை மாதிரி பேர் வைக்கணும்டா.
கண்ணம்மா.
நாங்க அண்ணன் தம்பிக்கு மூணு பேரு.
ஆஹா.
சின்ன அண்ணன் பேரு கிண்ணி, நடுவண்ணன் பேரு வின்னி, என் பேரு
சரி. ஆஹா.
மறுக்கடை.
நீங்க பெரிய மனுஷன் நீங்க
யாரா சொன்னா நாங்க பெரிய
சுப்பிரமணி ஐயா.
அண்ணா இன்னும் ஒரே ஒரு டைம் சொல்லுண்ணா.
ஐயா உன்னா டைம்.
இன்னொரு முறை சொல்.
ஏ ஒரே ஒரு தடவை, ஏ
இல்ல வேற மாதிரி சொல்றாங்கடா, எனக்கு காது வேற மாதிரி
ஒரே டைம் ஒரே டைம்.
ஒரே ஒரு தடவைடா.
கேக்குது.
சின்ன அண்ணன் பேரு கிண்ணி, நடுவண்ணன் பேரு வின்னி, என் பேரு
சரி. ஆ
ஏன்னா அண்ணா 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 ஏன்னா அண்ணா சங்கிரி ஐயங்காட்டூர் ராஜாமணி தோட்டத்துக்கு வந்து எங்க கோமாளி வீடு எங்கேன்னா கேட்கணும்.
அது இருந்தா தானே கேட்பீங்க.
ஏன்னா ஆமா பைக்கில் தான் வந்தேன்.
வண்டியில தானே வந்தேன். சத்தியமா சொல்றேன், நல்ல சாதிக்கு பிறந்திருந்தா என் முகத்திலே முழிக்காத.
அடடா
ஏன்னு கேளு.
ஐயா ஆமா, இது நிறைய ஆகப்பட்டது, அது நிறைய வந்துச்சு.
வண்டியில தானே வந்தேன். எத்தனை லாரி பேசி வருது, எத்தனை வேகத்தடை வருது, ஏன் உளுந்து சாவ மாட்டேன் இங்க வந்துட்ட?
ஏய் நான் நானும் உளுந்துடா, ஆனா பாலா போன சாவு மட்டும் எனக்கு வரலடா.
வெளி வெளி வர்றத உள்ள போ, உள்ள உக்காந்தே தான் சாவ போறப்போ.
அதே விநாயகர் மேல சத்தியமா சொல்ற, நீ நின்னத்தாண்டா சாவணும்.
போகடா உள்ள.
ஏன்டா
கண்ணம்மா, அப்படி இருந்தாலும் நான்
சொல்லுடி.
சொல்லுடி அடே அர்ரா ஒடி
வாய் எப்படி பேத்து போடுவேன்டா,
தாயை பார்த்தா வாய் எப்படின்னு தெரியுமா?
எப்படி இருக்கும்? ஐயோ
எப்படி நல்லா இருக்குது.
திரும்பிக்கிச்சு.
கண்ணம்மா, நான் எப்படி பிறந்தவள், என்னுடைய தாய் தந்தை யார் தெரியுமா?
எப்படி? சரி. ஆ.
சொல்லட்டுமா? வாடி சொல்றேன்.